ஓம் ஞான முக்தி சேரன் சமயந்த முத்தாராமனை போட்டு அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் அல்வாக்கு ஜோதி சந்திர்குமார் முக்தாராமன் பேசுகிறேன் இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசிகள் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த குலதெய்வத்தை குறிக்கிற ஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருந்தால் நம்ம குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருந்தாலே குலதெய்வத்தை உங்களால் கண்டே பிடிக்க முடியாது அது ஒரு வகை அதுலேயே கேதோடு சேர்ந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி சேர்ந்தார் அப்படின்னு சொன்னால் குலதெய்வம் அப்படின்னு உங்களுக்கு இல்லைன்னு முடிவு பண்ணிடலாம் சரி ஐந்து கேது பகவான் இருக்கிறார் ஆனா அந்த ஐந்தாம் அதிபதி ஸ்தானாதிபதி வலுவாக இருக்கிறார் அப்படின்னா குலதெய்வம் இருக்கும் அந்த குலதெய்வத்தை ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேது எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து நம்ம தேடிட்டே இருக்கணும் கடைசியில தேடிட்டே தான் இருக்கணும் ஆனா சில பேருக்கு வந்து ஐந்துல கேது இருந்தாலும் குலதெய்வம் என்னன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க ஏன்னா ஐந்தாம் அதிபதி குருவோடையோ ஏதோ ஒரு ராஜ ஏகாதிபதியோட ஒன்பதாம் மதிப்போடு சேர்ந்திருக்கும்போது என்ன ஆகுன்னா ஒரு குறுகிய காலத்துல இப்போ ஐந்தாம் அதிபதி வந்து ஒன்பதாம் அதிபர் சேர்ந்து இருந்தால் ஒன்பதாம் அதிபதி பார்வை பெற்றிருந்தால் அது ஒன்பது பத்தாம் அதிபர் சேர்ந்திருக்காரு அப்படின்னா அப்பாவின் காலத்துக்கு அப்புறம் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் கொடுத்தவை என்னங்களுக்கு தெரிய வரும் ஆனா அது ஐந்தாம் அதிபதி ஆறாம் ஆ ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபோடு சேர்ந்து இருந்தார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து குட்டி கரனை போட்டாலும் அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியாது ஏன்னால் கேது காட்டி காட்டி கொடுக்க மாட்டார் அப்போது நம்ம குலதெய்வத்தில் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஏன்னா இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் குலதெய்வம் தேடி நான் கண்டுபிடிச்சி என் ஜாதகத்தில் எனக்கு கைதில் கேது குலதெய்வம் இருக்குது ஆனால் எந்த கோவிலுக்குள்ள பத்து கோவில் இருக்குது பத்து சாமி இருக்குது எந்த சாமி அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்கள் அப்பா காலத்தில் வந்து அந்த குலதெய்வத்தை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க வந்து குலதெய்வம் இதுதான் தெரியாமல் இன்னொரு தெய்வத்தை கும்பிட்டுருக்குறாங்க நான் போய் அது குலதெய்வம் அவனுக்கு இல்லைன்னு நான் சொல்ல அது மறக்க போய் கதை போயிட்டு இருந்து ஒரு அஞ்சாறு வருஷம் போயிட்டு இருந்தது இப்ப எங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் அப்புறம் நானே என் ஜாதத்தை நல்லா ஆய்வு பண்ணி பார்க்கும்போது எனக்கு குலதெய்வம் இதுதான் அப்படிங்கிறத நேர்த்தா நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன் இதுதான் என் குலதெய்வம் அப்படின்ட்டு ஆனா எனக்கு அஞ்சல கேது ஏன் அந்த ஐந்தாம் அதிபதி அஞ்சல கேது அந்த ஐந்தாம் அதிபதி குருவாகி அவர் வந்து தனுசோடு சம்பந்தப்படுறாரு தனுசு ஒன்பதாம் இடம் காலத்தேவனுக்கு அப்பாவின் மரணத்துக்கு அப்புறம் இந்த பட்சியான் கண்டுபிடிக்கிறேன் போய் கண்டுபிடிச்சது இதுதான் குலதெய்வம் சொல்லி அக் எடுத்துட்டு அந்த தெய்வத்தை வேலைங்களா இது இந்த ஜோதிடத்துக்குள்ள நான் ஆழமாக வந்து யோசிக்கும் போது இறைவன் எனக்கு கொடுத்த விஷயத்தை நான் வந்து அதை குலதீவத்தை கண்டுபிடிச்சிட்டேன் இறைவன் வந்து இந்த ஜோதிட அறிவு இல்லாத அன்பர்களுக்கு வந்து எப்படி நம்பிப்பாங்க அப்ப நீங்க போய் ஒரு ஜோதிடர் கேட்க அந்த ஜோதிடர் வந்து இதான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி நீங்க அங்க ஓடி ஓடி உருண்டு பிரண்டு பார்த்து முடியவே முடியாது தட்டிக்கிட்டே இருக்கும் குலதெய்வ போட்டுட்டு போட்டுருக்கோம் நம்ம தவறுதலாக போய் சாமி மூடும்போ என்ன ஆகணும்னா மரம் கிடைக்காது சாமி மேல கோபம் வரும் எப்போவுமே வந்து பொள்ளாச்சிக்கு திருநெல்வேலியில் இருந்து பொள்ளாச்சிக்கு வரணும்னா கரெக்டான பஸ்ஸு பிடிச்சா தான் பொள்ளாச்சிக்கு வர முடியும் மதுரை வரை வந்துட்டு மதுரை இங்கே வர முடியல என்ன அர்த்தம் பஸ்ஸு நம்ம சரியாக ஏறலைன்னு அர்த்தம் அப்போ எந்த ஊருக்கு நம்ம போகணுமோ அந்த ஊருக்கு போகிற பஸ்ஸை கரெக்டாக பிடிச்சி அதில் நீங்கள் ட்ராவல் பண்ணால் தான் அந்த ஊரை அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரி குலதெய்வத்தை எங்கள் கரெக்டாக பிடிச்சினா ஜெயிக்க முடியும் குலதெய்வம் தெரியல அப்படிங்கிறவர்கள் வந்து ஏதோ ஒன்று நானும் எங்கள் எனக்கும் குலதெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க பாட்டுக்கு ஏதோ ஒரு தெய்வத்தை குலதெய்வமா நினைச்சு கும்பிட்டாலும் அதில் பலன் இருக்காது அதுக்கு குலதெய்வம் பொறுப்பு அல்ல அப்போ அஞ்சிர கேது பகவான் இருக்குது அப்படின்னாச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வத்தை வந்து நல்ல தீரை ஆற அமர யோசித்து இதுதான் குலதெய்வமாக அப்படிங்கிறது அவங்க பாட்டி தாத்தா போன்ற தா தா அவங்கள கேட்டு தெரிஞ்சிக்கலாம் அவங்க இல்லைன்னா என்ன செய்ய முடியும் அவங்க கூட வாழ்ந்தவங்க யாராக இருக்காங்கன்னு பாருங்கள் அவங்களோட கேட்டு தெரிஞ்சிக்கலாம் இல்லைன்னா அவங்க தாத்தாவோட நடைமுறைகள் எப்படி இருக்குது அவர் என்னென்ன பொருள் யூஸ் பண்ணுவார் அதிகமாக அவர் கழு கழுத்தில் அவர் துண்டு போடுறாரா வேஷ்டி வேஷி கட்டுறாரா இல்லை பேன்சர் போடுறாரா இல்லை கோமம் வச்சுட்டு இருக்கிறாரா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சிங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அதுக்கு வந்து நல்ல ஆழமாக யோசிக்கணும் யோசிச்சு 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 கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக யோசிச்சு நீதே விலை கிடச்சிருக்கேன் எனக்கு விளை கெடைச்சது வருஷம் வருஷமுன்னா ஒரு வருஷம் முன்னால கிடச்சிட்டு அதை கண்பாமல் இதுதான் முடிவு பண்ணுறதுக்கு எங்கள் அப்பாவின் மரணத்துக்கு அப்புறம் எங்கள் அப்பா இறந்து ஒரு வருஷம் ஆச்சு இப்போ சாமி கும்பிட போய் அந்த குலதெய்வம் கோயிலில் போய் நம்ம சாமி கிடணும் இதுதான் குலதெய்வம் அப்படிங்கிறத நல்ல ஆழமாக யோசிச்சு எடுக்கும்போது எனக்கு இதுதான் ஒரு தெளிவான முடிவு எடுத்து அதனால தான் நீ குலதெய்வத்தை பற்றி ஒரு வீடியோ போகலான்னு எனக்கு ஒரு மைண்டோட எண்ணம் சரி அதை மக்களுக்கு பயன்படுத்தணும் அப்படின்ட்டு அஞ்சில் கேது பகவான் இருக்கிறார் மேசராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் கேது பகவான் இருக்கிறாரு இவங்களா உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கிற அந்த ஸ்தானாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் சூரியன் தான் உங்களுக்கு வந்து குலதெய்வமாக வர்றாரு ஆனால் அங்கே கேது இருக்கும் என்ன ஆகுனா அந்த குலதெய்வம் அந்த சூரியனுடைய அனுக்கிரகம் கிடைக்காது அப்போது சிவ வழிபாடு தான் உங்களுக்கு சிறப்பானு நீங்கள் பண்ணாலும் அதுதான் சிறப்பு அந்த சிவ வழிபாடு உங்களுடைய குலதெய்வம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா நெருப்பு தத்துவத்தில் இருக்கும் நெருப்பு ராசியாக இருக்கும் விளக் எப்பவுமே கோவில்களில் வந்து விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும் ஆனால் அது சிவலிங்கமாக இருக்கலாம் உருவம் இல்லாமல் இருக்கணும் கேது வந்துவிட்டாலே உருவம் இல்லாமல் இருக்கணும் இல்லைன்னா ஒரு கல் மாதிரி ஒரு சின்ன குருண்டை கல் மாதிரி வச்சு இதை வாங்கிட்டு இருப்பாங்க இதுதான் நம்ம தெய்வம் குல தெய்வம் அப்படின்ட்டு அது போல் இருக்கிற தெய்வம் தான் அவங்களுக்கு தெய்வமாக இருக்கும் அதே சமயத்தில் வந்து அந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மலங்காடு இருக்கிற ஏரியா இருக்கும் சிவ ஆலயங்கள் அதிகமாக எங்கே இருக்கோ அந்த பக்கம் இருக்கும் இது போல் இருக்கிற இடங்களில் தேடுறது தான் நீங்கள் சிறப்பு அங்கே தான் எங்களுக்கு கோவில் இருக்கும் அதுதான் உங்களுக்கு சிறப்பும் கூட அடுத்து வந்து ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஐந்தாம் இடமாக வருவது எதுன்னு பார்த்தீங்க கன்னி ராசி இந்த கன்னி ராசியில் வந்து கேது பகவான் இருக்கிறார் அது உங்களுக்கு ஐந்தாம் இடமாக வருது அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வம் எது எதுவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பள்ளமான இடங்களில் இருக்கிற சமதளமான இடங்களில் இருக்கிற கோவில் இருக்கவே இருக்காது நூற்றுக்கு நூறு எழுதி கொடுத்துடலாம் பள்ளமான இடங்கள் இருக்கிற அதில் பாதாளத்தில் இருக்கிற கோவிலாக இருக்கும் அதுவும் பெருமாள் கோவிலாக இருக்கும் கோவில் பெருமாள் கோவில் தான் பெருமாள் கோவில் மகாவிஷ்ணு அவதாரத்தில் எடுத்த பெருமாள் சொன்னோம்னா இந்த மாதிரி தெய்வம் தான் உங்களுக்கு இருக்கும் அந்த தெய்வமும் வந்து இல்லாமல் இருக்கும் சும்மா ஒரு கல் மாதிரி தான் இருக்கும் சரி உருவமோடு இருக்குன்னா தலை இல்லாமல் இருக்கிற அந்த உருவங்கள் எல்லாமே கேது தானே கேதுவின் எந்த இடத்துல பார்த்துக்கிறாரோ அதுக்கு தகுந்த போல தான் அங்கே இருக்கும் வெறும் கல் மாதிரி வச்சு கும்பிடுவாங்க அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு ஆச்சுன்னா காவி வேடி சுற்றி கட்டியிருப்பாங்க அது பெருமாள் தெய்வம்னு சொல்லுவாங்க இது போல் தெய்வம் தான் அங்கே இருக்கும் அப்போ நீங்கள் உடனே போய் பார்த்துட்டு இல்லைனா அந்த பெரும் கண்டு மாதிரி வச்சு வணங்குவாங்க அதில் வந்து கண்மலை சாத்தியிருப்பாங்க இப்படிப்பட்ட தெய்வம் தான் உங்களுக்கு வந்து குலதெய்வமாக இருக்கும் அப்போ நீங்கள் வந்து என் பெருமாள் ஐந்தாம் ஐந்தாம் அதிபதி எனக்கு வந்து புதனாக வர்றாரு அப்போ அவர் பெருமாள் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் திருப்பி விடாசலபதி கும்பிட்றனால வந்து பேச லாப அனைக்குமான கிடைக்காது ஐந்தாம் இடம் குலதெய்வத்துக்கு உண்டான அமைப்பு இப்படி தான் இருக்கும் அந்த கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுனா பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்கும் இல்லைன்னா அந்த கோவிலில் வந்து ஒரு ஒரு தடவை பூஜை போட்டு அடுத்த சண்டை போட்டு கோவிலில் நாம் பெருசு நீ பெருசு சண்டை போட்டு அந்த கோவில் பூஜைக்கு இல்லாமல் அடுத்து வேறு யாராவது வந்து பூஜை நான் சூழல் அமைக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர இப்படி பிரச்சனை கூடிய அமைப்புலேயே தான் அந்த கோவில் ஓயிட்டு இருக்கும் திருவிழா நடத்தினாலே கோவில் பிரச்சனை இருக்கும் இது போல் சூழலையே உருவாக்கிட்டு இருக்கும் அந்த கோவிலில் இது போல தெய்வம் தான் உங்களுக்கு வந்து குலதெய்வமாக இருக்கும் பெருமாளின் அம்சம் என்று சொல்லக்கூடிய அதாவது காவி வேட்டி உடுத்தே பெருமாள் அடுத்து வந்து மிதுன ராசியில் பிறந்த அந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடமா வருவது எதுன்னு பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய குலதெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியாக வருது துலாம் ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த பெண் ராசியாக வருது துலாம் ராசி வந்து பெண் ராசி அப்போ உங்களுடைய குலதெய்வம் வந்து ஒரு பெண் தெய்வம் அது அழகான தெய்வமா இருக்கும் அங்கே கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அந்த கோவிலில் வந்து அலங்கார விளக்குகள் அப்படி இப்படி எல்லாமே இருக்கும் கோவில் வந்து அலங்காரமா இருக்கும் சிறப்பா இருக்கும் அந்த கோவிலில் வந்து நிறைய கல்யாணங்கள் திருமணம் திருமணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் நடத்த மாதிரி நடத்துவாங்க ஆனா தெய்வம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பெண் தெய்வமா இருக்கும் அந்த தெய்வத்துக்கு வந்து உருவம் இல்லாமல் வெறும் கல் மாதிரி இருக்கும் இல்லைன்னா சிலை பிடிச்சி வச்சிருப்பாங்க இது போல இருக்கான உருவங்கள் இருக்காது ஆனா பெண் தெய்வமா இருக்கும் இது போல இருக்கிற தெய்வம் தான் அவங்களுக்கு வந்து குலதெய்வமா இருக்கும் அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த ஐந்தாம் இடம் வந்து துலாம் ராசியா வர்றதுனால வந்து அங்கே கேது பகவான் இருக்கிற அந்த காரணத்தினால அந்த சாமி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா மொத்தத்தில் அந்த ஒரு ஒரு கல் மாதிரி வச்சு வாங்கிட்டு இருப்பாங்க அதில் வந்து கீழே ஒரு பாவடமாக கேட்டிருப்பாங்க இல்லை ஒரு சேலமாக கேட்டிருப்பாங்க சிம்பிளாக தான் இருக்கும் ஆனால் கோவில் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும் ஆச்சுன்னா கோவிலுடைய அணுக்கிரகம் பிரம்மாண்டமாக இருக்கும் கோவில் வந்து கூரைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதுக்கு பார்க்குற மாதிரி பெரிய பெரிய மாளிகை மாதிரி இருக்காது நார்மலாக இருக்கும் அந்த கூட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா உடஞ்சி போய் கிடக்கும் கேது இருக்கிற மகிழ்ச்சி வரை பார்த்திங்கன்னா பாதி மகிழ்ச்சி வீடு வந்து நல்லா கரெக்டாக போட்டிருப்பாங்க மகிழ்ச்சி விலையை வந்து கரெக்டாக நேரு நாலு ஸ்கொயராக இருக்காது ஏற்குமாற கும்ப வளைஞ்சு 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 இருக்கும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கம்பி வலி போட்டிருப்பாங்க நல்லா பாதி உடஞ்சி கிடக்கும் இது போல தான் அந்த குலதெய்வம் கோவிலே இருக்கும் ஆனால் அது அம்பாள் தெய்வமாக இருக்கும் அடுத்து வந்து கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாருங்க ஐந்தாம் இடமாக வருவது வந்து பார்த்தீங்கன்னாச்சின்னா கடகராசியில் பிறந்த ஆண்டு வந்து கிருச்சிக வந்து ஐந்தாம் இடமாக வருது அது வந்து பார்த்தீங்கன்னா பெண் ராசி அப்போ கடகம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குலதெய்வமாக வருவது எந்த கோயில்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு காலதெய்வம் எட்டாவது கோயிலாக வருது அப்போ அந்த குலதெய்வம் கோவில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அங்கே கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னு கண்டிப்பாக அந்த கோவில் வந்து சிதிலடைஞ்சி இருக்கும் ஊருக்கு அந்த கண்டிப்பாக அந்த கோவிலுக்குள்ளே கிணறு இருக்கும் கிணறு இல்லாமல் இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான கோவில் அல்ல வேற வேறவும் பேரலாம் அதான் உண்மை விருச்சகம் அப்படிங்கிறது கிணறு அப்போ அந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நீர்நிலை ஓரமாக இருக்கும் ஒரு குளத்தாங்கரை ஓரமாக இருக்கும் பக்கத்தில் இருக்கிற கோவில் பார்த்தீங்கன்னா கோட்டை மதிர்ச்சி எல்லாமே உடஞ்சி சிதிலடைஞ்சி கோவில் கோபுரம் பார்த்தீங்கன்னா கல் கட்ட திகச்சு கட்டியிருப்பாங்க அங்கெங்கே ஒழுகிக்கிட்டு இருக்கும் இது போல தான் இருக்கும் இல்லைன்னா கூரை இல்லாமல் இருக்கும் இது போல தெய்வம் தான் உங்களுக்கு வந்து குலதெய்வமாக வரும் ஆனால் அந்த தெய்வத்தோட வேகம் எப்படி இருக்குன்னு கேட்டால் செவ்வாயை போல வேகமா இருக்கும் அப்போ அந்த கோவில் வந்து ஒரு பிரமசக்தி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அதான் உங்களுக்கு குலதெய்வம் கோவில் அப்படின்னு ஆச்சுன்னா அங்கேயே இருக்கிற காவல் தெய்வங்களுக்கு தான் பூஜை அதிகமா இருக்கும் ஏன்னா அது செவ்வாயின் வீடு காவல் தெய்வங்களுக்கு தான் கிடா வெட்டுறது பொங்கல் வைக்கிறது வைக்கிறாங்கல்ல இதெல்லாம் அங்கே வைப்பாங்க இங்கே இருக்கிற அந்த தெய்வம் வந்து பெண் தெய்வம் வந்து சத்தம் இல்லாமல் நீ கொடுக்குறத என்னை கொடுத்தே கொடுப்பா அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டு கூட மாதிரி தான் இருக்கும் இந்த மாதிரி கோவில் தான் அவங்களுக்கு இருக்கும் ஆனால் அந்த கோவிலில் இருக்கிற அந்த கேது பகவான் அந்த சான்றல் இருக்கிறனால அந்த கோவில் இருக்கிற சாமியோட சிலைகள் கருவறைகள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரொம்ப குறுகியதான் இருக்கும் அதே சமயத்தில் வந்து பார்த்தா இருட்டாக இருக்கும் வெளிச்சம் நாலு விளக்குக்கு ஏழு விளக்கு போட்டிருந்தாலும் அங்கே ஒரு இருட்டு தெரிஞ்சுக்கொண்டே இருக்கும் ஏன்னா கால தெய்வம் எட்டாவது வீடு அப்போ அங்கே இருட்டு இருந்துக்கிட்டே இருக்கும் அங்கே ஒரு விளக்கு மட்டும் சிம்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும் சாமி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா முகம் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வந்து சாமி சிலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முகம்லாம் தெரியாது கண்மலர் அப்படினு வச்சு வச்சு அப்படியே அலங்காரம் நினச்சிருப்பாங்க அவ்வளோதான் இது போல போலதான் கடகராசிலிருந்து அன்புக்கு இருக்கும் அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா சிம்ம ராசியில் பிறந்த அண்பர்களுக்கு வந்து ஐந்தாம் இடமாக வருவது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி இந்த அண்களுக்கு வந்து நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அங்கே கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சின்னா ஜீவசமாதி சம்பந்தப்பட்ட வழிபாடு தான் செஞ்சுட்டு இருப்பாங்க இவங்க குடும்பத்தில் இவங்க தாத்தா பாட்டி காலத்தில் யாராக பார்த்தீங்கன்னாச்சுன்னா பெரிய பெரிய மாந்திரியங்கள் பெரிய பெரிய புகழ் பூசாரி தருமக்கா அந்த மாதிரி இருந்து தெய்வத்தை வழிபாடு செய்து இப்போ சாமியார் மாதிரி இருந்து மறைஞ்சிருப்பாங்க இது போல் இருக்கிற தெய்வத்தை இவங்க வணங்குற மாதிரி இருக்கும் ஜீவ ஜீவசமாதினு சொல்லணும்லாம் இந்த மாதிரி நாங்கள்லாம் வணங்குற மாதிரி இருக்கும் ஆனால் அது நெருப்பு ராசியாக வருவதனால வந்து அந்த இவங்க அந்த ஜீவ சமாதி பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விளக்கு எரிஞ்சுகிட்டே இருக்கும் அணையா விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி அமைப்பு இருக்கும் உருவங்கள் இருக்காது உருவங்கள் இருக்காது சமாதியாக இருந்தால் கூட அதில் பேர் கூட சரியா அழிவு வைக்க மாட்டாங்க இப்போ எல்லா சமாஜிலுமே தோற்றம் மறை இவ்வளவு அழிவிக்கிறாங்களா இப்போ சமாதியில அந்த மாதிரிலாம் இருக்காது சும்மா ஏதோ ஒரு மண்ணை கூட்டி வச்ச மாதிரி இருக்கும் கேட்டாச்சுன்னா அவ்வளோ விளக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க விளக்கு இது வந்து எங்க குலதெய்வம் கும்பிடுவாங்க இது போல் தான் உங்களுக்கு இருக்கும் அதுதான் அவங்க சிறப்பும் கூட அடுத்து வந்து கன்னி ராசி கன்னி கண்ணீராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஐந்தாம் இடமாக வருவது பார்த்தீங்கன்னா மகர ராசி அப்போ இந்த அன்பர்களுக்கு வந்து அந்த ராசி அதிபதி யாருன்னு பாருங்க சனி பகவான் அந்த ராசியில் கேது பகவான் இருக்கிறார் அப்போ உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து கன்னிராசி பிறந்த ஆண்டுகளுக்கு வந்து எந்த மாதிரி தெய்வங்கள் அதில் வந்து உங்களுக்கு குலதெய்வமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா உருவம் இல்லாமல் இருக்கிற இல்லை உருவம் இல்லாமல் இருக்கிற கல் மாதிரி வச்சு வாங்குறாங்கல்ல இது போல் இருக்கிறது அல்லது ஒரு பணம் ஒரு பணம் ரெண்டு பணம் இருக்கும் ரெண்டு பணம் கேட்கல ஒரு காவல் தெய்வம் இருக்கும் அந்த தெய்வத்துக்கு வந்து நிறைய கிடா வெட்டுவாங்க கிடா பழி கொடுக்குற மாதிரி தெய்வம் இருக்குதுல்ல அது போல் அது போல் இருக்கிற தெய்வம் தான் அவங்களுக்கு வந்து குலதெய்வமாக இருக்கும் ஆனால் உருவங்கள் இருக்காது ஒரு பனமரம் இருந்ததுன்னா பனைமரத்துக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு கல் வச்சிருப்பாங்க அது தெய்வமா இருக்கும் அஞ்சில் கேது இருக்கிறவங்களுக்கு இல்லை அதில் அஞ்சில் ராகு இருந்ததுன்னா அந்த பனைமரம் பெரிய பணமாக இருக்கும் சாமி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சாமி சிலையாக இருக்கும் ஆனால் உருவம் இருக்காது சும்மா அப்படியே எங்கள் ஊரில் வச்சிருப்பாங்க அச்சி வெள்ளம் சைஸில் வச்சிருப்பாங்க அச்சு வெள்ளத்தை வந்து பெருசாக இருக்கும் அது மாதிரி தான் இருக்கும் ஊர் காவல் தெய்வங்கள்லாம் பெரும்பாலும் அது மாதிரி இருக்க தெய்வம் தான் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அங்கே வந்து ஏன் கிடா விட்டுறாங்கன்னா அது சனியோட ராசி சரிங்களா காவல் தெய்வம் அங்கே கேது உட்கார்ந்துருக்கிறாரு அப்போ கேதுக்கு உருவம் இல்லாத பொருள் உருவம் இல்லாத தெய்வம் ஏன் அதை கிடா விட்றாங்கன்னா மறுபடியும் அங்கே செவ்வாய் பார்க்கணும் உச்சமாகிற ராசி செவ்வாய் சனி சேரும்போதுனால் ரத்தம் ரத்த பலி அப்போ இது போல் இருக்கிற தெய்வம் தான் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் இது போல தெய்வம் தான் அவங்களுக்கு குலதெய்வமாக இருக்கும் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அஞ்சில் கேது இருக்கிறாரு எங்கள் தெய்வத்தை பார்த்தோன்னா அழகாக இருக்குது இந்த மாதிரி அலங்காரமாக நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னு அது கேது கிடையாது சரிங்களா இந்த மாதிரி அலங்கார சிலையாக இருந்ததுன்னா அவங்க கேது இருக்க மாட்டார் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கேதுக்கு வந்து தலை இல்லாத கிரகம் தான் கேது அப்போ உருவம் தான் இருக்கும் அந்த அஞ்சுல அஞ்சுல கேது பகவான் சாரி கேது பகவான் இருக்கிற ஆண்டர்களுக்கு வந்து கண்ணிராசி பிறந்த ஆண்டுகளுக்கு வந்து குலதெய்வம் அப்படித்தான் இருக்கும் அடுத்து வந்து துலாம் ராசியில பிறந்த ஆண்டர்களுக்கும் செக் பண்ணி பாருங்க அவங்களுக்கும் இதே அமைப்பு தான் ஏன்னா அஞ்சுல கேதுக்கு வந்திருக்கிறாரு அங்கே சனி சனி பகவானோட வீடு ஆஹ் கோவில் வந்து பாத்தீங்கன்னா அச்சு வளம் சைஸ் அச்சு வளம் அச்சு வளம் இருக்கலாம் அச்சு வளத்தை வந்து பெருசா விஜயா இருக்கும் அது மாதிரி எங்க ஊர்ல இருக்கிற மாதிரி காவல் தெய்வம் சில வச்சிருப்பாங்க மேல பாத்தீங்கன்னா கூரை போட்டிருப்பாங்க கோயில் கோபுரம் இருக்கும் கடா வெட்டுறது உண்டு கோயில் கோயில் கோபுரங்கள் இருக்கும் மற்ற இடங்கள்ல வந்து கோயில் கோபுரங்கள் இருக்காது கோயில் கோபுரம் இல்லாமல் சும்மா ஒரு ஒரு ரூம் மாதிரி இருக்கும் இந்த பத்துக்கு பத்து ரூம் மாதிரி இந்த மாதிரி இருக்கும் ஆனா இந்த இடத்துல மட்டும் கோயில் கோபுரங்கள் இருக்கும் அது போல இருக்கிற தெய்வங்கள் காவல் தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சிறப்பா இருக்கும் ஆனா உருவம் இல்லாம இருக்கும் அதுதான் சிறப்பாக அதுதான் உங்களுக்கு சிறப்பு அது உங்களுக்கு குலதெய்வம் அப்படிதான் இருக்கும் அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா விருச்சகராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய குலதெய்வம் எங்க இருக்குங்க நீர்நிலை அதி நீர்நிலை இருக்கிற இடமா இருக்கும் ஆறு கடல் கடல் இப்போ எடுத்துக்கலாம் ஆனா அது ஊரோட கடைசி எழுதிய பகுதியா இருக்கும் ஊருக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தா அது குலதெய்வம் அல்ல ஊரோட கடைசி எல்லா பகுதியா இருக்கும் அந்த இடத்துல கேது பகவான் இருக்கிற அது குரு பகவானோட வீடு அப்படிங்கிறதுனால வந்து கண்டிப்பாக உங்களுடைய தெய்வத்துக்கு வந்து அனுக்கிரகம் மாற்றல் அதிகமாக இருக்கும் கோவில் வந்து கோபுரத்து கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கோவில் வந்து ஊர் ஊர் கடைசியில் வந்து கோட்டை மதிச்சவரோட பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும் எல்லாமே சிதறடைஞ்சிபே இருக்கும் போய் இருக்கும் கோவில் பக்கத்தில் இருக்கிற அனைத்து தெய்வங்களும் பெருசாக பெருசாக கோபுரம் வச்சுருப்பாங்க சிறப்பாக இருக்கும் ஆனால் உங்கள் குல தெய்வம் கோவில் கோயிலில் பத்து கோவில் இருக்குன்னா பத்து சாமி இருக்குன்னா உங்கள் நீங்கள் வணங்குற தெய்வம் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கூரைக்குல இருக்கும் சிம்பிளாக இருக்கும் கல்லில் இருக்கும் கண்ணில் மட்டும் வச்சுருப்பாங்க அந்த கோவில் பார்த்தீங்கன்னா இருக்கிறது மாதிரி இருக்கும் கோவில் அங்கேயும் கீழே உண்டுங்கன்னு வெடிப்புல இருக்கும் ஆனாலும் நான் சாமியை சிலையை மாற்ற வேண்டாம் இப்படியே தான் சொல்லுவோம் அந்த குலதெய்வம் கோவிலில் நீங்கள் நினச்சா கூட அந்த தெய்வத்தை வந்து நம்ம ஒரு கோபுரம் கட்டி உட்கார வைக்கிறான்னா கேது அந்த அந்த மாதிரி இருந்தால் அங்கே அந்த தெய்வம் தெய்வம் வந்து அந்த கிரங்கு கட்டுப்பட்டு நான் இப்படி தான் இருக்கேன் எனக்கு இதே போதும் நான் இப்படி இதே அரசாட்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுமே தவிர ஏன்னா கோபுரத்தை வந்து வானம் வீர எழுப்புன்னு எந்த தெய்வமும் சொல்லாது நிறைய தெய்வம் கேள்விப்பட்டிருக்கோம்ல எந்த தெய் எல்லா தெய்வம் வந்து கோவில் கோபுரம் உச்சி வர கெட்டுறது சில கோயில் கேட்டோம்னா இங்கேருந்து எனக்கு காசி தெரியுற மாதிரி கட்ட முடியுமா அப்படின்னு கேட்குது ஏன் முடியாத விஷயத்த சொன்னால் தான் சாமி சத்தாமலாம் போவான் இல்லைப்பா அப்புறம் கெட்டுன்னாச்சுன்னா அடுத்த நாள் வந்து கேட்பான் என்ன அப்படியே பூ பூ கொடுங்க சாமி உங்களுக்கு கோயில் கோபுரம் கட்டுறான்னு நினச்சிட்டுக்கேன் அப்படின்னு கேட்பான் அப்படி சாமி முடியாத விஷயத்த முடியலமா சொல்லிட்டு போயிடும் காசி தெரிகிற மாதிரி கெட்டு இங்கேருந்து பார்த்தா காசி விசாராச்சு அம்மா நான் பார்க்கறேன் அப்படின்னு எப்படி கட்ட முடியும் கட்ட முடியாதுல்ல இல்லை அப்போ பாட்டு சத்தம்லாம் நம்ம பாட்டுக்கு வந்திருக்கோம் சரிப்பா சாமி இதே போக்ச்சு விட்டார் அப்படின்ட்டு இதுக்காக தான் சாமி அப்படி சொல்கிறது அப்போது இந்த ஐந்தில் கேது பகவான் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் அது பெண் ராசியாக வர்றதுனால வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து பெண் தெய்வமாக இருக்கும் அடுத்து குரு பகவான் கணக்கு வந்துக்கலாம் நம்ம ஆனால் தெய்வத்தில் பெண் தெய்வமாக இருக்கும் அதே சமயத்தில் வந்து அந்த தெய்வத்தின் சக்தியோடு இருக்கும் ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னு வச்சுன்னா அந்த தெய்வத்தை நீ போது சிறப்பாக இருக்கலாம் விஷய ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குலதெய்வத்தை வழிபாடு செய்யும்போது சிறப்பாக இருக்கும் ஏன்னா ஐந்தாம் வந்து சுக்கர பகவான் உச்சமாகறார் உங்களுடைய அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறும் அபிலாசம் எல்லாமே நிறைவேறும் அதே சமயத்தில் வந்து கணவன் மனங்கள் ஒற்றுமை அதிகரிக்கும் வண்டி வாகனம் வீடுவாசம் சொத்து சோகம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் ஏன்னா இந்த ராசிக்கு அந்த ஐந்தாம் இடமாக வரனால வந்து அந்த ஸ்தானம் அப்படியே வேலை செஞ்சிக்கிட்டே இருக்கும் அறிவு ஞானம் வந்து கொழுந்தோடு நிற்கும் ஏன்னா அங்கே அங்கேயே புதன் வந்து நீச பங்கம் ஆகிற ராசி இல்லாத சூப்பராக வேலை செய்யும் ஆனால் குலதெய்வன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து சின்ன சிலையா சிம்மா ஒரு ரெண்டு அடி மூணு அடி ஒரு மூணு அடினா போக ஒன்றடி ஒன்றே அடிதான் இருக்கும் இது மாதிரி கல்ச்சலாக தான் உங்களுக்கு அங்கே இருக்கும் அதுதான் உங்களுக்கு வந்து குலதெய்வம் அதான் சிறப்பும் கூட சுற்றி கண்டிப்பாக நீர்நிலை இருக்கும் கண்டிப்பாக நீர்நிலை இருக்கும் இதில் என்ன ஒன்று கேது பகவான் எந்த எந்த ராசியில் உட்கார்ந்தாரோ அந்த ராசி சம்மந்தப்பட்ட விஷயம் நீர்நிலை இருக்குன்னு சொல்லிட்டேன் டைம் நீர்நிலை இருக்குமானே இருக்காது சில நேரம் காஞ்சி கிடக்கும் மழை பெஞ்சா மட்டும் தண்ணி கொஞ்சோட போகும் அப்புறம் பார்த்திங்கன்னா ஓட மாதிரி இருக்கும் அப்படி காஞ்சிரும் இப்படி தான் இருக்கும் ஆனால் பார்த்தா ஆறுன்னு சொல்லுவாங்க தண்ணி ஒரு போய் நீங்கள் பார்க்க முடியாது மலை நேரத்தில் போய் நீ கும்பிட முடியாது மலையாளத்தில் போமாட்டிங்க மழை முடிஞ்சது பார்த்தா ஆறு தண்ணி தண்ணியிலேன்னு கேட்பாங்க ஆற்ற கடந்தா கும்பிட போகிற மாதிரி இருக்கும் இது போல் தான் உங்களுக்கு அமையும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஐந்தாம் இடமா வருவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மேச ராசி மேச ராசி வந்து நெருப்பு ராசியாக வர வர்ற வர்றதுனால வந்து அங்கே கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு உங்களுக்கு வந்து ஒரு காவல் தெய்வம் தான் உங்களுக்கு வந்து காவல் தெய்வம் சின்ன காவல் தெய்வமாக இருக்கும் இது போல இருக்கிற தெய்வம் தான் உங்களுக்கு வந்து குலதெய்வமாக இருக்கும் ஆனால் அது ஆண் தெய்வமா இருக்கும் காவல் தெய்வமா இருக்கும் ஆண் தெய்வமா இருக்கும் அதே சமயத்தில் வந்து அந்த தெய்வத்துக்கு வந்து அடிக்கடி இல்லை நித்த பூஜை கூட செய்வாங்க விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் கோவிலில் வந்து அந்த இதில் வந்து அது நெருப்பு ராசி அப்படிங்கிறனால எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த கோவிலுக்கு போனாலே ஒரு நெருப்பாக இருக்கும் சில கோயிலில் போனால் கூலிங்காக இருக்கும் சில கோயில் போனால் நெருப்பாக இருக்கும் ஏன்னா அங்கே அந்த நெருப்பின் தத்துவம் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்போ செவ்வாய் பகவான் ராசி உங்களுக்கு ஐந்தாம் மதிய ஐந்தாம் இதாக வரதுனால வந்து நீங்கள் வந்து வீரமாக இருக்கிற தெய்வங்கள் தெய்வமாக இருக்கும் ஒரு காவல் தெய்வம் ஒரு முருகப்பெருமானை எடுத்தாலே முருகப்பெருமான அவதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அவதாரமும் கோபமாக பாருங்க இருக்காது ஒரு அவதாரம் சாப்பிட்டா இருக்கும் ஒரு அவதாரம் ஒரு அவதாரம் வந்து கொஞ்சம் கோபமாக இருக்க மாதிரி இருக்கலாம் இது மாதிரி காவல் தெய்வங்கள் நீங்கள் அதிகமாக கும்பிட்ற மாதிரி இருக்கும் அந்த காவல் தெய்வங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உருவம் சிறுசாக இருக்கும் வேகம் ஜாஸ்தியாக இருக்கும் அடிக்கடி அந்த கோவிலில் வந்து நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் ஏதோ ஒன்று வந்து தீப்பிடிச்சிக்கிட்டே இருக்கும் அப்போ இந்த மாதிரி அண்டர்களுக்கு வந்து இந்த மாதிரி ராசி ரகு தெய்வத்தை தான் சிறப்பு தான் உங்களுக்கு குலதெய்வம் இருக்கும் அந்த அந்த இடம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கரடு முரடாக இருக்கும் சுத்தி கோவில் இருக்கும் அப்படின்னு சொன்னா கோவில் இருந்து பாத்தீங்க அப்படின்னா கரடு முரடா இருக்கும் கரடு முரட தான் இருக்கும் பாதைகளுக்கு நடந்து போறக்குள்ள போதும்டா சாமி நாய் போகும் அது மாதிரி இடங்கள்லாம் இருக்கும் அந்த குலதெய்வம் கோவில் சாமி செலவு வந்து சிறுசா இருக்கும் சரிங்களா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மகர ராசி இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஐந்தாம் இடமாக வருவது எந்த ராசின்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசி அந்த ரிஷபராசில கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா இந்த அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு பெண் தெய்வமா இருக்கும் குரு வழிபாடு இல்லாமலும் பெண் தெய்வமா கல்லு மாதிரி இருக்கும் ஆனால் அந்த கோவில வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம் வந்து மிக பிரமாண்டமா நடந்துகிட்டே இருக்கும் எப்பவுமே அது பெண் தெய்வமா தான் இருக்கும் அன்னதானங்கள் சிறப்பா நடந்துகிட்டே இருக்கும் அபிஷேகங்கள் பூஜைகள் எல்லாமே சிறப்பா இருக்கும் கோவில் வந்து பாத்தீங்கன்னா அலங்காரமா இருக்கும் ஆனா கருவறை பார்த்தீங்க அப்படின்னு வச்சுன்னா அவங்களுக்கு வந்து சிறுசாக சிறுசாக தான் இருக்கும் பெருசா இருக்காது கோவில் அலங்காரமா இருக்குன்னா திருவிழா நடக்கிற காலங்களில் மட்டும்தான் அலங்காரமா இருக்கும் மற்ற நேரங்களில் வந்து அது நார்மலா தான் இருக்கும் ஆனா அந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னு கண்டிப்பாக வந்து நீருக்கு வந்து ஒரு நாளும் பஞ்சம் இருக்காது அந்த கோவிலில் வந்து நீருக்கு ஒரு நாளும் பஞ்சம் இருக்காது நீர் வந்து ஏன்னா சந்திரபகவான் உச்சமாகற ராசி அப்போ பெண் ராசியில் வந்து இன்னொரு பெண் தெய்வம் ஒரு நீர் ராசி அது ஒரு பெண் தெய்வம் சந் சுக்கரனே நீர் கிரகம் சந்திரன் நீர் கிரகம் தண்ணி வந்து தட்டுப்பாடில்லாமல் இருக்கும் அந்த அந்த மாதிரி இந்த கோவில் திருவிழாவில் கணக்கு பண்ணி பாருங்கள் உங்களுக்கு தெரியும் எப்போவே வந்து தண்ணீர் வந்து தானம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க வர்ற பக்தர்களுக்கு அந்த மாதிரி சிறப்பாக செய்வாங்க அப்போது உங்களுக்கு வந்து ஒரு பெண் தெய்வம் அந்த தெய்வத்தை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உருவ வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன கல்லு மாதிரி வச்சு இந்த மாதிரி தான் உங்களுக்கு தெய்வம் இருக்கும் கண்மலர் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க ஆனால் திருவிழா காலங்களில் பார்த்தீங்கன்னா ஜெகஜோதியாக இருக்கும் அந்த மாதிரி கோவில் தான் உங்களுக்கு அமையும் அந்த மாதிரி கோவில் தான் கேது பகவான் இருக்கணும் அப்படி தான் உங்களுக்கு இருக்கும் அந்த கோவில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி இந்த கும்ப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல வந்து கேது பகவான் இருந்தால் உங்கள் குலதெய்வம் எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா குலதெய்வம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து மூணு ரோடு சந்திக்கிற இடம் ஒரு காட்டுக்குள்ளே போகிறீங்க மூணு சந்திக்குது அந்த பக்கம் தான் ஒரு குலதெய்வம் கோவில் இருக்குது பள்ளமான இடங்கள் இருக்கிற தெய்வமாக இருக்கும் ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா அது ஆண் தெய்வமாக இருக்கும் அது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் அதாவது மகாவிஷ்ணு அம்சம் அம்சம் சொல்கிறோம்ல அவதாரம் சொல்கிறோம்ல இந்த அமைப்பில் வரும் ஸ்ரீரங்கன் இந்த அமைப்பில் வரும் எங்கள் ஊரில் பெருமாள் சொன்னால் பெருமாள்னு சொல்லுவாங்க பெருமாள் தெய்வம்னு சொல்லுவாங்க இங்கே வந்து நான் இப்போ இருக்கிற பொள்ளாச்சி இந்த ஏரியாவில் வந்து காரமலை ரங்கநாதர் இந்த மாதிரி சொல்கிறாங்க எங்கள் ஏரியாவில் வந்து பெருமாள் தெய்வம்னு சொல்லுவாங்க சில இடங்கள் இப்படி ஒவ்வொரு இடத்துக்கு இடம் மாறுபடுதுல்ல அப்போது அப்போ பெருமாள் தெய்வமாக இருக்கும் பெருமாளின் அம்சம் மகாவிஷ்ணு அம்சமானு சொல்லக்கூடிய அந்த அம்சமாக இருக்கும் அது பல்லமான இடங்களில் இருக்கிற மூன்று ஒரு சந்திக்கிற இடமா இருக்கும் அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா காற்றோட்டமாக இருக்கும் முதல்ல அந்த இடத்துல போய் உட்காந்துக்கி சின்ன அப்படியே பக்கத்தில் வந்து ஒரு தென்னந்தோப்புலாம் நிறைய பெரிய மாந்தோப்பு மாதிரி பெரிய தோப்பு இருக்கும் பக்கத்தில் ஒரு மூணு இருக்கும் அது பக்கத்தில் குலதெய்வம் கோயில் இருக்கும் காத்தோட்டமாக இருக்கும் அப்படியே உட்கார்ந்தன்னா தென்றல் அடிக்கிற மாதிரி இருக்கும் இவங்களுக்கே வந்து அந்த கோயில் உட்காரலாம் போல இருக்கும் அங்கே கேது பகவான் இருக்கிறனால வந்து அந்த இடத்துல இருக்க தெய்வம் தெய்வத்துக்கு வந்து உருவ வழிபாடு இருக்காது ஆனால் ஆண் தெய்வமாக இருக்கும் பல்லமான இடங்கள்ல இருக்கும் இந்த மாதிரி தெய்வம் தான் உங்களுக்கு வந்து குலதெய்வமாக வரும் அடுத்து வந்து மீனராசி ராசி பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஐந்தாம் இடமாக வருவது கடகராசி வருது கடகராசி வந்து ஒரு நீர் ராசி கடகராசியில் இருக்கிற அந்த கேது பகவான் வந்து எப்படி உங்களுக்கு வந்து வச்சுப்பேன்னா தோப்பு துறவு நிறைய இருக்கும் அதுக்கு உள்ள சென்றில் ஒரு கோவில் இருக்கும் குலதெய்வமா இருக்கும் அம்பாள் தெய்வமா இருக்கும் சுத்தமான அம்பாள் தெய்வமா இருக்கும் அந்த தெய்வத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உருவம் இல்லாம இருக்கும் ஆனால் சுற்றி நீர்நிலை ஃபுல்லா தான் இருக்கும் நீர்நிலை அதிகமா இருக்கும் தண்ணீர் ஆறு ஓடிட்டு இருக்கும் ஆட்டங்கரையில இருக்கும் ஆற்றுக்குள்ளே நடு ஆட்டுக்குள்ளேயே இருக்கும் சில இடங்களில் பார்த்திருக்கீங்களா கோவில் அது மாதிரி இருக்கிற தெய்வம் தான் அவங்களுக்கு தெய்வமா இருக்கும் அந்த தெய்வம் வந்து பெண் தெய்வமா இருக்கும் மொத்தத்துல ஆண் தெய்வம் வரவே வராது உங்களுக்கு ஆனா உருவ வழிபாடு இருக்காது சும்மா அப்படியே கொண்டு ஒரு கல்ல கொண்டு வச்சோம் அதுல சாமி கும்பிட்டோம் அது தெய்வம் மாதிரி இதெல்லாம் ஏன்னா தாத்தா பாட்டி காலத்துல வந்து அந்த காலத்துல எங்கேயாவது ஆற்று தாண்டி போகணும்னு போயிருப்பாங்க போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆற்று கறக்குமே சூழ்நிலை வந்துடுமா அந்த ஒரு பெரிய கல்லை எடுத்து சாமி அணைச்சி தாயே நீ தான் எனக்கு காத்து வரணும் சொல்லி அந்த கல்லத்துக்கே அதை ஊனிட்டு நீ காத்துட்டு வான்னு சொல்லி போவாங்க போகிறதே சக்ஸஸ் ஆகிரும் திரும்பி வரும்போது அந்த கல்லை வந்து கும்பிட்டு போவாங்க அது தெய்வம் ஆகிரும் நம்ம வச்சு நம்ம நம்ம வந்து வணங்க எல்லாம் தெய்வம் தானே ஆகாத ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் எப்படி வந்து நம்மளுக்கு வேணும் வேணும்னு நினைக்கும் போது அதை நம்மளும் தேடி வருதோ அது மாதிரி தெய்வங்களும் அப்படி உருவாகிறதானே அப்போ அந்த மாதிரி தெய்வத்தை நீங்கள் அவங்க தொட்டு அவங்க வாங்கிட்டு போய் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும்போது அப்புறம் போய் உங்கள் அப்பா சொல்லுவாங்க டே இங்கே போட அந்த கோயிலை நான் காணும் நான் சாமி கும்பிட்டு போனால் நல்லா இருந்தாண்டா அப்படிம்பாங்க உங்கள் அப்பா போய் அதை கும்பிட்டுருப்பாங்க இது எங்கள் எங்கள் அப்பா கொண்டு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் முடிவு பாருங்கள் அதுவும் குலதெய்வமாகிடும் அவ்வளோதான் ஆத்துக்குள்ள இது மாதிரி கோயில் தான் இருக்கும் அதே சமயத்தில் வந்து அந்த ஆற்றுல வந்து தண்ணி நிறையா போகமாட்டா மழை பெய்கிற காலங்கள் மட்டும்தான் போகும் காவேரி தென்பெண்ணை பாலாறு மாதிரி என்ன டைம் போகாது அதுக்கு வந்து குரு பகவான் சம்மந்தப்படணும் அதை இன்னொரு வீடியோவில் சொல்றேன் இன்னைக்கு வீடியோ டைம் ஓவராக போயிட்டு இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்றேன் வரிசையாக ஒவ்வொரு கிரகத்திலும் சேர்ந்த அந்த குலதெய்வம் எப்படி இருக்கும் தெளிவாக பிரித்து பிரித்து தனியாக சொல்ல சொல்கிறேன் சரிங்களா அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து ஆற்றுக்குழ இருக்கும் அந்த ஆற்றுக்குழ பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு கல் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும் நம்ம அதை அதான் குலதெய்வமாக இருக்கும் மலை வர்ற காலங்களை கும்பிட முடியாது மற்ற நாள் கும்பிட்ற மாதிரி இருக்கும் அப்போ பனிரெண்டு ராசியிலையும் கணக்கு பண்ணி பாருங்க கேது பகவான் எங்க இருக்கிறாரோ அந்த தெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து அவனுக்கு உருவ வழிபாடு இல்லாமலே இருக்கும் சரி உருவ வழிபாடு இருக்குது அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அந்த குரு கூட குருவோட தொடர்பு எதோ ஒன்று இருக்கும் அப்போ அந்த உருவ வழிபாடு இருக்கும் அப்போ உருவ வழிபாடு இருக்காது உருவ வழிபாடு வரணும் அப்படின்னாச்சுன்னா உங்கள் அங்கே கேது சம்மந்தப்படக்கூடாது கேது சம்மந்தப்பட்டால் உருவ வழிபாடு இருக்கவே இருக்காது இந்த கேதோட ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி சம்மந்தப்பட்டு இருந்தார் உங்கள் குலதெய்வம் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த குலதெய்வம் சாமி சிலைகள்னு சொல்கிறோம்ல அந்த கல் சே அந்த குருவம் இல்லாமல் இருக்க அந்த சாமி சொல்கிறோம்ல அதெல்லாம் சேதாரமாக இருக்கும் சிதிலடைஞ்சிருக்கும் உடஞ்சிருக்கும் வெடிச்சிருக்கும் கன்று பக்கத்தில் வெடிச்சிருக்கோம் இல்லை கை பக்கத்தில் வெடிச்சிருக்கோம் இல்லைன்னா கால் பக்கத்தில் வெடிச்சிருக்கோம் இல்லைன்னா உடம்புக்கத்தில் வெடிச்சிருக்கோம் இந்த வெடிப்பு வந்து எப்படின்னு கேட்டால் உங்கள் ஜாதத்தில் வந்து அப்படியே பொறுத்து பார்த்தோம்னா இந்த அமைப்பு உங்கள் ஜாதத்தில் இருக்கும்போது அங்கே அந்த அந்த தெய்வது வெடிப்பு இருக்கும் இப்போதான் கேது பகவானை வந்து ஐந்தாம் இடத்துல கேது பகவானை வந்து ஆறாம் விட்ட அமைப்புகளில் போட்டாங்கன்னா சொன்னால் அந்த சாமி சிலையில் வந்து ஒரு சே ஒரு அடைஞ்சிருக்கும் இந்த ஜாதகத்தை பார்த்தா தான் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிடலாம் சரிங்களா சரி அனுபவத்தில் உள்ள விஷயத்தை இவ்வளோ பேசிட்டேன் வீடியோ முன்னேறம் போயிட்டு அப்போது இது போல் வந்து குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு வந்து முதல்ல ஜாதகத்தை வந்து தெளிவாக ஆய்வு பண்ணி அந்த குலதெய்வத்தை உங்களால் பார்க்க முடியுமா பார்த்தா அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுமா அதனால அவங்களுக்கு லாபமாக அப்படின்னு முதல்ல பாருங்கள் எல்லாருக்கும் குலதெய்வங்களுக்கு முன்னே ஆசை இருக்கும் ஆனால் அந்த கிரகங்கள் வழிவிடணும்ல கிரகங்கள் வழிவிட்டால் மட்டும்தான் நீங்கள் எதையும் சாதிக்க முடியும் கடவுள் வந்து பகவான் குழுக்கு உங்களை கூடுவார் வந்து கும்பிட்டு போய் அப்படின்ட்டு மரம் கொடுக்கறதுக்கு வாங்குறதுக்கு அங்கே வந்து அந்த கேது பகவான் திரைய தடையாக இருக்கக்கூடாது கேது தடையாக இருந்தாருன்னா அதையும் தாண்டி நீங்கள் வந்து சாமி கும்பிட்றோம் அப்படின்னா அந்த அந்த கிரகத்தால் வந்து சாரி அந்த தெய்வத்தால் வந்து நம்மளுக்கு வந்து அனுக்கிரகம் கிடைக்கணும் அப்படின்னாச்சுன்னா அங்கே வந்து அந்த அந்த தெய்வம் கொடுக்குற அந்த பரத்தை வந்து அந்த கேது பகன் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு அங்கே உங்க ஜாதகம் வந்து பிராப்தம்னு சொன்ன சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து குலதெய்வ அருள் கிடைக்கிறீங்க அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து இங்கே இருந்தால் இருந்தாதான் அங்கே அங்கே கும்பிட முடியும் ஜாதகத்தில் ஒன்று கிரகங்கள் வழிவிடாம நீங்க போய் எந்த கோவிலில் எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி கண்டிப்பாக பிரரோஜனம் இருக்காது நிறைய பேர் குலதெய்வம் கோவிலில் வழிபாடு சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்குறீங்க சொல்றோம் ஆனால் பழிக்குதான் பாருங்க குலதெய்வ வழிபாடு செய்கிறது எல்லாரும் செஞ்சு ஜெயிக்க முடியாது அந்த குலதெய்வத்தை குறிக்கிற ஸ்தானத்தை வந்து குரு பார்க்கணும் உங்களை ஒன்பதாம் அதிபதி பார்க்கணும் இப்படி ராஜதேவாதிபதி இப்படி பார்க்கறது லகாபி தொடர்பு ராசேவி தொடர்பு இப்படி வந்தால் மட்டும் தான் நீங்க போனால் அந்த குலதெய்வம் அருள் கொடுக்கும் அங்கே குலதெய்வத்தையே வந்து நிறைய பேர் குலதெய்வம் கெட்டு கொடுக்கறாங்க குலதெய்வத்தை கட்டிச்சுட்டாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க சொல்றாங்க கட்டுங்கிறது என்ன இப்படித்தான் குலதெய்வம் வந்து ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியில் வந்து கேதோடு சேர்ந்திருப்பாரு அங்கே வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதி பன்னெண்டாம் சம்மந்தப்பட்டு வெள்ளா ஒன்றா கூடி கும்மா கும்மா நினச்சி எட்டாம் மதத்தில் பன்னெண்டாம் மதத்துல குழந்திருக்கும் குலதெய்வம் மறைஞ்சு போயிருக்கும் நம்ம என்ன தான் பூஜை போட்டு மந்திரம் தந்திரம் போட்டாலும் சரி குலதெய்வம் வீடியோ வராது கேட்டால் அவன் கெட்டிட்டான் இவன் கேட்டான்னு சொல்லி அக்காவும் சண்டை போட்டுருக்க மாதிரி இருக்கும் அவ்வளோதான் சரிங்களா சரி வீடியோ ரொம்ப நேரம் போயிட்டு தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள் உங்களுக்கு புரியாதவங்க திருப்பி திருப்பி ரெண்டு பேரும் கேளுங்க புரிஞ்சிடும் நான் சொல்றது சரிங்களா அதுக்கும் மீறி புரியலையா கால் பண்ணி கேளுங்க தெளிவாக சொல்கிறேன் சரிங்களா சரி இது போல் ஜோதிர பரிகாரம் ராசி பரிகாரம் நட்சத்திர பரிகாரம் எல்லாமே வீடியோவில் போட்டிருக்கேன் சேனல் நேம் கேட்டால் ஸ்ரீ முத்தாரம்மன் அனுபவம் சிந்தனம் எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்